இந்த செட்டப்பே பயங்கரமாக இருக்கே இந்த நம்ம நண்பர் சவுக அவர்கள் சேனல் வர மாதிரி நீங்கள் லியோ ஒரு மாதிரி தவேக்கா கொடியை தூக்கி காட்டாத ஒரு கல்லூரி விழாவையாவது நீங்கள் காட்ட முடியுமா தாவேகா தலைவர் விஜய் அவர்களினுடைய படத்தை வாஞ்சையோடு காட்டாத ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு மாணவனை நீங்கள் பார்க்க முடியுமா அது அவங்க அன்பில் பண்ணுறது கொடி காட்டிய பையனை கூப்பிட்டு விசாரணை இதெல்லாம் விட்டுட்டு சட்டம் சீர் சீர்குலைஞ்சு சந்தி சிரிக்குது அந்த ரவுடிகளை பிடிச்ச விசாரணை பண்ணலாம் யார் அந்த பாட்டினே தெரில பாட்டியை பிடிக்க பத்து தனிப்படை அமைப்பது ஆனால் காலையில் கரெக்டாக எனக்கு தெரிஞ்ச இந்த நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவனில் போட்டாங்க அடுத்து தந்தி டிவி அடுத்து புதிய தலைமுறை பாலிமன்றம் வரிசை எல்லாரும் பாஜக கூட்டணி விஜய் பாஜக கூட்டணி விஜய் இப்படிதான் நீட்டு ஒழிப்போம்னு ஒரு கோடி கையெழுத்து கொடுத்த மனுக்கள்லாம் வாங்கி அவங்க திருச்சி மாநாட்டில் போகும்போது புலி சாதத்தோடு சேர்த்து கூட்டிட்டு போயிட்டாங்க அதிகாரிகளுக்கு சிஎம் பிடிக்கல போதை பொருள் பயன்படுத்திய நடிகர்கள் யாரா இருந்தாலுமே வந்து சட்டத்துக்கு முன்னாடி அவங்கலாம் சரி நிகர்சமான கைது பண்ணி சப்ளை பண்ணது யாருங்க போதையெல்லாம் பாதை பேசுவேன் தமிழக இளைஞர்களே போதையின் பாதைக்கு நீங்கள் விடாதீர்கள் மாதிரி அவர் வந்து ஏங்க இரநூறு அங்கே தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே அது அவர் ஆசை கே நேரு ஒரு அணி திருச்சி சிவான ஒரு அணி அன்பில் சார் ஒரு அணி அண்ணன் டிஆர்பி ராஜா வேறு அணி அதெல்லாம் ஓர் அணி அவங்களுக்குள்ள சொல்லிக்க புரியுதா இல்லையா அவங்களுக்கு பிஜேபி எதிர்ப்பு என்பது எங்களுடைய டிஎன்ஏ வெளியே இருக்கிறது ஆனால் யார் திமுக அரசு விமர்சனம் சொன்னாலும் அவங்கள பிஜேபி வீட்டின் வைங்க வணக்கம் சார் உங்கள்கிட்ட கொஞ்சம் சில கேள்விகள்லாம் கேட்கணும் எவ்வளோ கேள்விகள் வேணால் கேளுங்கள் சார் இன்றைக்கி காலையில் வந்துட்டு இப்போ சிஎம் வந்துட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தார் அந்த இடத்துல வந்துட்டு ஒரு ரெண்டு இளைஞர்கள் வந்து தாவைக்க தலைவர் விஜய் அவர்களோட ஃபோட்டோவையும் கொடியையும் காட்டியிருக்காங்க அந்த ரெண்டு இளைஞர்களை பிடிச்சி ரொம்ப சீரியஸாக விசாரிச்சிருக்காங்க அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இல்லை ஆச்சரியப்பட ஒன்றும் இல்லைப்பா பாட்டியை பிடிக்கவே தனிப்பட ஆரம்பித்த குரூப் இது இதை அடித்து அந்த பசங்களை கூப்பிட்டு கடுமையாக விசாரணை பண்ணியிருக்கிறாங்க தாவேக்கா கொடியை தூக்கி காட்டாத ஒரு கல்லூரி விழாவையாவது நீங்கள் காட்ட முடியுமா தாவேக்கா தலைவர் விஜய் அவர்களினுடைய படத்தை வாஞ்சையோடு காட்டாத ஏதாவது ஒரு பள்ளிக்கூடத்தில் கல்லூரியில் இருக்கக்கூடிய ஒரு மாணவன் நீங்கள் பார்க்க முடியுமா அதை அவங்க அன்பில் பண்ணுறது சிஎம் புரோட்டோகால் ஃபங்க்ஷன்னா நீ கரெக்டாக ப்ரோட்டோக்கால் ஃபாலோ பண்ணி என்னென்ன கொண்டு வராங்க அதையெல்லாம் செக் பண்ணி உள்ளே அனுப்பியிருக்க வேண்டியது அதிகாரிகள் வேலை நீங்கள் அதை விட்டிங்க அதை விட்டு அந்த பையன் ஆசையில் எடு ஏதோ ஒரு எடுத்து காமிச்சிருக்கிறான் அது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே எல்லா கல்ச்சுரல்ஸுமே நீங்கள் அந்த சோஷியல் மீடியா முழுக்க அந்த வீடியோஸ் தான் வரும் அந்த இப்போல்லாம் கல்ச்சுரல்ஸ் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிரம்மாண்டமாக பண்ணுறாங்க டிஜே வச்சு பண்ணுறாங்க அந்த டிஜே பாட்டுக்கு நடுவில் திடீர்னு நம்மளுடைய குடிப்பாட்டில் வந்துடுது நமக்கே ஆச்சரியமாக இருக்குது அதனால் இவங்க இந்த பாட்டியை பிடிக்க தனிப்படை கொடி காட்டிய பையனை கூப்பிட்டு விசாரணை இதெல்லாம் விட்டுட்டு சட்டம் ஒழுங்கு சீர்குலைஞ்சி சந்தி சிரிக்குது அந்த ரவுடிகளை பிடிச்ச விசாரணை பண்ணலாம் எப்போ பார்த்தாலும் காலையில் தலைப்பு செய்தியெல்லாம் மலைப்பு செய்தியாக தான் இருக்குது யாராவது யாரையாவது கொண்டு போய் இந்த வன்முறை கொலைகள் என்பது காலங்காலமாக நடக்கிறது தான் தோட்டத்து கொலைகள் இப்போ புதுசாக கண்டுபிடிச்சிருக்கிறீங்க தோட்டத்தில் இந்த கோயம்புத்தூர் சைட்லலாம் வயசானவங்க தூங்குறாங்கள அவங்கள ஸ்கெட்சை போட்டு கொண்டுடுறது உடனே இவங்க அரெஸ்ட் பண்ணிடுறாங்க அரெஸ்ட் பண்ண அடுத்த வாரம் இன்னும் இன்னொரு கொலை நடக்குது அப்போ யார் கொண்டானே தரல எவனோ ஒருத்தனை தூக்கிட்டு போய் உள்ளே வச்சிடுறது யார் அந்த பாட்டினே தெரில பாட்டியை பிடிக்க பத்து தனிப்படை அமைப்பது யாரு பெற்ற பிள்ளையோ அந்த பையன் தரல ஒரு அன்பில் எடுத்து காமிச்சிருக்காப்புல அவனை கூப்பிட்டு போய் விசாரணைன்ற பேரில் நெருக்கடி தர்றது இதையெல்லாம் தவிர்த்துட்டு ஆக்கப்பூர்வமான வேலை அதிகாரிகளை செஞ்சாங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும் அது தலைவன் இவ்வளையோ அப்படி தான் சமூகம் இருக்கும் அது மேலே இருந்து மதிப்பிற்குரிய மாண்புமிகு முதலமைச்சர் துணை முதலமைச்சர் அமைச்சர் பெருமக்கள்லாம் அவங்க கொஞ்சம் இந்த சமூக பணிகள்லாம் கொஞ்சம் சீரியஸாக எடுத்து பண்ணணும் அதை விட்டு அவங்க கட்சி பணி மாதிரியே கூட்டம் கூட்டமாக ஒவ்வொரு கூட்டமாக போயிட்டு நம்ம தலைவர் பேரையே சொல்லி சொல்லி வைத்திலியம் வகையில் அடிச்சுக்கிறாங்க அதை விட்டுட்டு மக்கள் பணியை செஞ்சால் கொஞ்சம் நல்லா இருக்கும் சவுக் அவர்கள் மாதிரி லியோ மாதிரி பயங்கரமாக இருக்கு சரி ஓகே கேளுங்க நிறைய கேள்விகள் கொண்டு வந்துருக்கீங்க கேளுங்க அதான் சார் பெரும்பாலான நியூஸ் சேனல்ஸ் வந்துட்டு பாஜக கூட்டணியில் விஜய் ஆமா இன்னைக்கு காலையில் என்ன இது பாஜக கூட்டணியில் விஜய் அப்படின்னு டைட்டில் வைக்கிறீங்க கீழே அமித்ஷா படம் போடுறீங்க நான் சேலஞ்சு பண்றேன் எந்த இன்டர்வியூல எந்த சேனலில் எந்த அமித்ஷா இப்படி விஜய் பெற சொன்னார் தந்தி தந்தியில் பேட்டி எடுத்தாங்க அமித்ஷா அவர்களை தந்திலையும் தினமலர்லையும் போய் பிரிண்டில் பேட்டி எடுத்துருக்குறாங்க அந்த ஃபுல் இன்டர்வியூ எடுத்து ஃபுல் பேஜில் ப்ளோ பண்ணி போட்டிருக்கிறாங்க அதை படிச்சுட்டேன் ஒரு இடத்துல கூட நம்ம தலைவர் விஜயினுடைய பேரையே சொல்லலை தினமலரில் அப்படி ஒரு செய்தியே வரல தந்தியில் ஒரு சின்ன பெட்டி செய்தி போட்டிருக்கிறாங்க உங்கள் கூட்டணிகள் தாவேக்கா வருமாங்கிறதுக்கு அவர் என்ன பதில் சொல்லியிருக்கிறார் ஹோம் மினிஸ்டரு தேர்தலுக்கு இன்னும் நிறைய டைம் இருக்குது அப்போ அந்த எலெக்ஷன் டைம் அப்போ தான் பார்க்க முடியும் தெளிவு பிறக்கும் இப்படி கூட்டணிக்கு வருவணும் சொல்லலை தலைவர் பெரியும் சொல்லலை விஜயின்ற வார்த்தையாக அவர் வாயிலாக வரல ஆனால் காலையில் கரெக்டாக எனக்கு தெரிஞ்சு இந்த நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவனில் போட்டாங்க அடுத்து தந்தி டிவி அடுத்து புதிய தலைமுறை பாலிமரின்னு வரிசை எல்லாரும் பாஜக கூட்டணியில் விஜய் பாஜக கூட்டணியில் விஜய் அப்படின்னா கலையாக அலாரம் கிளாக் வச்சு அடிச்சு பிடிச்சி எழுந்த உடனே தலைவர் பெற தான் சொல்லுவாங்க இது எப்படி தெரியுமா இருக்கு கொஞ்ச நாள் முன்னாடி மதிப்பிற்குரிய மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா இருக்காங்கல்ல அவங்க அப்போலாம் சீரியஸாக இருந்தாங்க சோர்ஸ் சொல்லிருச்சு சோர்ஸ் சொல்லிருச்சுன்னு தந்தி டிவியில் என்ன பண்ணிட்டாங்க முதலமைச்சர் மறைவுன்னு ஒரு காடை போட்டாங்க தந்தியை போட்டால் நாம் சும்மா இருக்க முடியுமா தலைமுறையில் போட்டாங்க ஏங்க தந்தியும் தலைமுறையும் போட்டாங்க நம்ம கிட்டே சீப்பில்லையா போடு பாலிமு நியூஸில் போட்டாங்க பதினஞ்சு சேனல் டான் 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 பிரேக்கிங் நியூஸை போட்டு எல்லாம் போட்டு எல்லோரும் அடித்து பிடிச்சி போகிறாங்க கார் ஒரு பக்கம் ஓடுது பைக் ஒரு பக்கம் இந்த படமுதல் சொல்லி நடத்த எல்லாம் பாவம் எல்லோருமே தக்காளாம் வாங்க ஆரம்பிச்சுட்டாங்க என்னமோ பெரிய பந்து வந்துடும் போதுன்னு ஆளாளுக்கு போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு தந்தி டிவி சார்பா என்ன ரங்கராஜ் பாண்டே போடா ஒரு போடு போட்டார் என்ன தெரியுமா எங்களை மன்னிச்சிருங்க எவ்வளோ மன்னிப்பு கேட்டாலும் தகாது நாங்கள் அவசரப்பட்டு போட்டோம் முதலமைச்சர் சாகலைன்னு ஒன்று போட்டார் ஆனால் முன்னாடி எப்படின்னா ஒரு விஷயம் நடக்குதுன்னா எங்கே நடந்தது யார் சொன்னால் ஏது சொன்னான்னு பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி போடுறது தான் ஊடகமாக இருந்தது இன்னைக்கு தந்தி டிவியில் போட்டோன்னா தலைமுறையில் போகிறது ரெண்டு பேரும் போட்டோன்னா நியூஸ் தமிழ் டுவெண்ட்டி ஃபோர் செவன் இவங்க அத்தனை பேர் பண்ணும்போது பாலிமர் சும்மா இருக்குமா நம்மக்கிட்ட ஒரு சிப் இருக்குது நாமளும் சிவன் போகிறது ஏப்பா சாமிகளா உங்கள் கற்பனை அமித்ஷாக்கு இப்படி ஒன்று வந்து சொல்லவே இல்லை தலைவர் பெரியவர் சொல்லலை அப்புறம் ரெண்டாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய முடிவுகளை பற்றி கூட்டணியை பற்றி பேசுவதற்கு யாராக இருந்தாலும் சரி அமித்ஷாவாக இருந்தாலும் சரி எல்லளவு அதிகாரம் கூட கிடையாது இங்கே தானே தலைவர் மட்டும்தான் அதை பேசுவார் அவர் மட்டும்தான் சொல்வார் அதுக்கு நடுவில் நீங்கள் வாய்க்கு வந்ததெல்லாம் சொல்லி பயங்கரமாக கிராஃபிக் கார்டெல்லாம் போட்டு கதை திரைக்கதை வசனம் இயக்கம் தமிழக ஊடகங்கள் அப்படின்னு போட்டாடிங்க இதனைத் தொடர்ந்து முதல்வர் அவர்கள் வந்துட்டு இந்த வேலூர்லலாம் ரோட் ஷோ போயிருந்தாரு அந்த டைம்ல மக்கள்லாம் வந்துட்டு மனு கொடுக்க வந்திருந்தாங்க உண்மையா கோரிக்கை கொடுக்க மனுங்கள்லாம் கொடுக்க வந்தாங்க ஆனா அதெல்லாம் தவிர்த்துட்டு இந்த செட்டப் பண்ணி வச்சிருக்கவங்க மனுக்கள் மட்டும் முதலமைச்சர் வாங்கியிருக்காரு அதை நீங்க எப்படி பாக்குறீங்க அது சரியான காம்படிஷன் கான்வை அப்படியே வேகமா வரும் நம்ம அண்ணன் சுந்தர் சி படத்துல மனோபால ஒரு வண்டியில போய்கிட்டே இருப்பாப்ல இந்த பக்கம் சந்தானம் ஒரு வண்டியில பறந்துகிட்டே இருப்பாப்ல அது மாதிரி கான்வை வேகமாக வரும் கரெக்டாக ஒரு பர்டிகுலர் பாயிண்டில் ஒரு பாட்டியோ ஒரு தாத்தாவோ செட்டப் பண்ணி நிற்பாங்க கரெக்டாக அந்த பாட்டி தாத்தாக்கு பின்னாடி கையில் கேமரா வச்சுக்கிட்டு ஒருத்தர் இருப்பார் கரெக்டாக அவருக்கும் பின்னாடி ப்ரெஷன் மீடியாவில் ஒருத்தங்க நின்றுக்கிட்டே இருப்பாங்க அவ்வளோ வேகமாக வண்டியில் வந்தவர் அந்த இடத்துல நிற்க சொல்லிக் கொடுத்த வசனத்தை இவங்கெல்லாம் ஒப்பிக்க அவங்க கொடுத்த மனுவோ ஏதோ ஒன்று அவர் வாங்க அவர் வாங்கி பின்னாடி கொடுக்க அதை பின்னாடி இருந்த அதிகாரி வாங்கி அதுக்கும் பின்னாடி கொடுக்க அதை வாங்கி அவர் அதுக்கும் பின்னாடி கொடுக்க இப்படி தான் நீட்டு ஒழிப்போம்னு ஒரு கோடி கையெழுத்து கொடுத்த மனுக்கள்லாம் வாங்கி அவங்க திருச்சி மாநாட்டில் போகும்போது புலீஸ் அந்த தோடு சேர்த்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க இதுதான் நடக்குது இதுக்கு தான் ட்ராமா இதுக்கு தான் செட்டப் உண்மையிலே மனுக்கள் வாங்கணும்னா அதுக்கு ஒரு முறை இருக்குது அதை வாங்கி அவங்க முறைப்படி செய்வாங்கன்ற நம்பிக்கையில் தான் தராங்க அவங்கள சந்திக்கிறதே கிடையாது இவர் மதுரைன்னு நினைக்கிறேன் போனப்போ ரோட்டில் இறங்கி நடக்க விட்டாங்க தெரியுமா நைட்டில் அவர் பாவம் முதல் முறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஐயா அவர் சீனியர் மோஸ்ட் பொலிட்டிஷியனு தமிழ்நாட்டில் வந்து நீண்ட நெடுகாலம் இருக்கக்கூடியவர் அந்த வயசில் இருக்கக்கூடியவர் ந நைட் நேரத்தை ரோட்டில் நடத்தி கொண்டு வராங்க அவரை பார்க்குறாங்க கையை தொடணும்னு நினைக்கிறாங்கன்னா அதுக்கு நடுவில் கிட்ட அவர் வந்து யாரோ ஒருத்தர் வந்து ஒரு கை அப்படி தொட்டுட்டார் அவர் அப்படி தட்டி விட்டு போனார் தெரியுமா இப்போ இவங்க தான் இதெல்லாம் பண்ணுறாங்க அதிகாரிகளுக்கு சிஎம்ஐ பிடிக்கலை மெட்ரோவில் கூப்பிட்டு போகிறது மெட்ரோவில் கூப்பிட்டு போகிற பையன் குறுகுறுன்னு பார்த்துருக்கான் உட்கார் ஒரு அடி லெஃப்ட்லேயே அவருக்கு தெரியும் அவர் வந்து ஆங்கர் இஷ்யூஸ் உள்ள ஒரு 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 சீன் மோசி பலிட்டிஷியன் வேணும்னே அந்த அதிகாரி என்ன பண்ணுறது மெட்ரோ ட்ரெயினில் கொண்டு போய் விடுறது இப்படி ரோட்டில் நடுராத்திரி நட்டு நடு ரோட்டில் கொண்டு போய் ரோட்டில் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க இவங்க இவங்கெல்லாம் அதிகாரிகள் நல்லது பண்ணுறோன்ற பேரில் அவருக்கு எவ்வளவு கெட்டது செய்யும் போதுமோ அவ்வளோ கெட்டது செய்கிறாங்க மற்றபடி இந்த செட்டப் போடுறது ரோட் ஷோ நாம் என்னெல்லாம் பண்ணுறோமோ நாம் வந்து திட்டமிட்டு பண்ணலை அது ஆர்கானிக்காக அமைஞ்சது நாம ஒன்று பண்ணா பதிலுக்கு நாங்களும் ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றது எனக்கு ஒரு நகைச்சுவை காட்சி ஞாபகத்துக்கு வருது செவனேன்ற இருப்பார் வடிவில தேனீர் கடையில் நீ உட்காரனே கால் மேல கால் போடனே உனக்கு பேப்பர் நான் நீ சாஞ்சு உட்கார மாட்டேன் சொத்துன்னு கீழே விழுந்துருவாப்புல அது மாதிரி ஒரு பெரிய மனசுல வச்சு இங்கெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் கால கொடுமை என்ன சொல்றது அதுக்காக நான் வந்து வருத்தப்படுறேன் சமீபத்தில் போதைப் பொருள் வழக்கில் ஸ்ரீகாந்த் அரசு பண்ணாங்க சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கு போதைப்பொருள் பொருள் பயன்படுத்திய நடிகர்கள் யாராக இருந்தாலுமே வந்து சட்டத்துக்கு முன்னாடி அவங்களாம் சரி நிகர் சமானம் கைது பண்ணிட்டீங்க சப்ளை பண்ணது யாருங்க அவங்க அவங்கள சார்ந்தவங்கள தான் இருக்காங்க ஏங்க அவர் பேர் சொல்ல மாட்டீங்களா அவருக்கு பேர் இல்லையா அயலகணியில் பொறுப்பில் வச்சுருந்தீங்கள எவ்வளோ பெரிய ஸ்டாக்கு ஆஸ்திரேலியாக்காரன் அலறி இன்டர்போலுக்கு இன்ஃபர்மேஷன் சொல்லி அயலக அணி பொறுப்பாளர் இருந்த திமுக வந்து அரெஸ்ட் பண்ணாங்க ஏன் இப்போ இந்த பர்டிகுலர் வழக்கில் அஜய் பாண்டியார் அவர்கள் அதிமுக கட்சியை சார்ந்த சில பிரமுகர்கள்லாம் சொல்கிறாங்க நான் ஒரு ஃபோட்டோ பார்த்தேன் அஜய் பாண்டியார் அவர்கள் அவ்வளவு நெருக்கமாக மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சருடன் நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ காமிச்சாங்க இன்னும் சொல்லப்போனால் அவருடைய கல்யாணத்தையே பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அப்புறம் அண்ணன் டிஆர்பி ராஜா இப்படி பலரும் சேர்ந்து சிறப்பாக சீரும் சிறப்பமாக நடத்தி வச்சாங்க ஆனால் அவங்க நண்பர்களாக இருக்கலாம் அது அவர்களுக்குள்ள ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கலாம் ஆனால் நடத்துனது அவ்வளோ க்ளோஸாக இருந்தது மொத்த பேருமே திமுக காரங்க இன்றைக்கி அந்த பர்டிகுலர் பர்சன் வந்து இருந்தது அதிமுக கட்சி ஆனால் எந்த நியூஸ் சேனல்லையாவது இவருக்கு இருக்கக்கூடிய திமுக தொடர்பை பற்றி எங்கேயாவது போட்டாங்களா போடவே மாட்டாங்க கரெக்டாக திட்டமிட்டு அதை அவாய்ட் பண்ணிவிடுவாங்க இந்த ஃபோட்டோவில் அவங்க கண்ணில் கிடைக்கல சோஷியல் மீடியாவில் மட்டும்தான் கொஞ்சமாவது நடுநிலையாக இருக்கக்கூடியவங்க அதை எடுத்து போடுவாங்க அதனால் போதைப் பொருளை திரும்பிய திசையெல்லாம் புழங்க விட்டுட்டு போதையிலா பாதை அப்படின்னு டிவி ஆடு ஒன்று பண்ணுவாங்க அதை கூப்பிட்டு யார் நம்மளை ரொம்ப விமர்சனம் பண்ணுறான் கூப்பிடு அவனுக்கு எழுபது கோடிக்கு விளம்புறோம் போதையிலா பாதை அதெல்லாம் நோக்கம் பேசுவேன் தமிழக இளைஞர்களே போதையின் பாதைக்கு நீங்கள் போய்விடாதீர்கள் அவன் போகிறான் அவன் அவன் எங்கே நடுராத்திரி நாங்கள் எங்கள் சுடுகாட்டுக்கு போக போகிறோம் அவன் செவனே தான் இருக்கிறான் ஆனால் அவன் போகிற பாதை எல்லாமே கொண்டு வந்து இந்த வந்து பொருள் கிடைக்கிற மாதிரி ஆக்சஸ் டு ட்ரக்ஸ் வந்து ஈஸ்டோட் பண்ணிட்டாங்க அதனால சினிமா மட்டும் கிடையாது நிறைய இடங்கள்ல இது புலங்குது இதற்கு காரணமான ஒரு பெரிய ஆளை வந்து பிடிச்சிருக்கிறாங்க அவர் மட்டும் கிடையாது இன்னும் நிறைய பேர் இந்த நெக்ஸஸ் ரொம்ப பெருசு இதையெல்லாம் கண்டும் காணாமல் இருக்கிற பணத்தாசை பிடித்த சில அதிகாரிகளும் அவர்களை வைத்து பிழைக்கக்கூடிய கூடிய பல அரசியல்வாதிகளும் தான் காரணம் அவங்களும் அந்த குட்டம் நாள் வெகு தொலைவில் இல்லை சீக்கிரம் அவங்களும் அரெஸ்ட் ஆவாங்க சார் இப்போவுமே வந்து முதலமைச்சர் என்ன சொல்றாரு அப்படின்னா என்ன சொல்றாரு ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பாங்களா அடுத்தாச்சும் நாங்கள் தான் அமைப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு அதுவும் இன்னும் இருமாப்புடன் இருநூறுமும் வெல்லும் அப்படின்னு சொல்லி இருக்காரு திரும்ப வெல்லும் எனக்கு இதுதான் ஞாபகம் வருது ஏங்க எங்கள் கூமாப்பட்டியை அதை ஒரு ஊரை சொல்லி ஒருத்தர் வந்து யூடியூபர் பயங்கரமாக அது மாதிரி அவர் வந்து ஏங்க இரநூறு நாங்கள் தாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காப்பில் அது அவர் ஆசைங்க ஆசை என்னென்னா பட்டுக்கலாம் கடந்த ஒரு பத்து பதினோரு சட்டமன்ற தேர்தல் எடுத்துக்கோங்க சட்டமன்ற தேர்தலில் இந்த பதினோரு சட்டமன்ற தேர்தலே நினைவு சரியாக இருக்கும்னா ஒரு நாலு எலெக்ஷன் தான் திமுக ஜெயிச்சுது மீதி எல்லா தேர்தலும் படுதோல்வி அதுலேயும் ஒன்று மைனாரிட்டி அரசு கூட்டணி இல்லாமல் அவங்க நின்று ஜெயிச்சதா வரலாறே கிடையாது இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இரநூறு நாங்கள் தான் எனக்கு என்னன்னா இரநூறு நம்பர் கரெக்டாக சொல்லிட்டாரு என் தலைமை பார்த்தீங்களா இல்லைன்னா இரண்டாயிரத்தி இரநூத்தி திருக்குறளை மாற்றி சொன்னார் கவனிச்சிங்களா இல்லையா இளமையை இன்பம்னாரு இன்பத்தை இளமையும் பாரு அது மாதிரி வாயில் வந்தது அதை அடிச்சுட்ருவாப்பில் இரநூறுன்னு வந்து அவர் வந்து கெஸ்ட் பண்ணி சொல்லியிருக்கிறாரு மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிங்கிறது இரநூறு அதுக்குள்ளே தான் வருதுங்கிறது அவர் நினைவுக்கு சரியாக வந்துருச்சேன் என்பதை முன்னிட்டு நான் வந்து மகிழ்ச்சி அடைகிறேன் மற்றபடி அவருடைய ஆசை பேராசை அது வந்து அந்த கூமாப்பட்டி யூடியூபர் மாதிரி அது வந்து ஒரு சலசலப்புக்கு வேணால் உதவும் அந்த யூடியூபர் இன்ஸ்டாகிராமர் சொன்னார் நம்பி கூமாப்பட்டி போனவங்களாம் பார்த்தீங்களா அங்கே போனால் அப்படி அது வந்து பொதுப்பணித்துறை அனுமதியே இல்லை ஏரிக்குள்ளே போகவே முடியாது அது வந்து அவர் வந்து ஒரு குட்டைக்குள்ளே விழுந்துட்டு பெரிய கடல் மாதிரி பில்டப் பண்ணியிருக்கிறாரு அந்த மாதிரி இவர் வந்து அந்த இரநூறுன்னு சொல்கிறதுலாம் இவருடைய கற்பனை சக்தி அது ஒரு கற்பனை குட்டை அவ்வளோதான் இந்த ஓரணியில் திரும்பம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களே ஓரணியில் திரல் கட்சிக்குள்ளே சொல்கிறாங்கப்பா கே என் நேரு ஒரு அணி திருச்சி சிவான ஒரு அணி அன்பில் சார் ஒரு அணி எங்கள் அண்ணன் டிஆர்பி ராஜா வேறு அணி அதெல்லாம் ஓரணின்னு அவங்களுக்குள்ளே சொல்லியிருக்காங்க புரியுதா இல்லையா அவங்களுக்கு அவங்க கூத்தாடின்னு சில பேர் வந்து பேசினாங்க கூட்டணி கட்சி தலைவர்கள் சினிமா நடிக்கிறவங்களாம் அவர் யாரை சொன்னீங்க உதயநிதியை சொல்கிறாங்க இப்போ உதயநிதியை டேரக்டாக திட்ட முடியாது மதிப்பிற்குரிய மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இப்படி சினிமாவில் நடித்து விட்டு ஓவர் நைட்டில் ஒபாமா ஆகிவிட்டார் இதை நாங்கள் கண்டியாக கடுமையாக கண்டிக்கிறோம் நாலாக நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் அத்தனை போராட்டத்தில் நடு ரோட்டில் நிற்கிறேன் இப்படி பண்ணிட்டீங்களே பேச முடியாது அப்போ கூத்தாடி சினிமாவில் நடிச்சுட்டு நீங்கள் முதலமைச்சர் கண்ணோடு வரீங்க அப்படின்னு நம்ம தலைவர் திட்டுற மாதிரி அவரை திட்டுறது அது மாதிரி இந்த ஓர் அணிகள் திரள்வோம் அப்படின்னா என்ன மற்ற கட்சிகள்லாம் சொல்கிறாங்களா அவங்க கட்சிக்குள்ளாரே பல அணிகள் இருக்குது எத்தனை வருஷம் ஆச்சு கனிமொழி மேடமுக்கு நீங்கள் ஒத்தருமோ எடுத்து தர்றதுக்கு அதுவும் நீங்களாவா கொடுத்தீங்க இருந்தால் கத்தி கதறி நாங்களாம் அந்த அம்மாவுக்கு அவ்வளோ ஏன் ஒரு டிசேவிங்கான ஒரு லீடருக்கு ஏன் உங்களுடைய சொந்த கட்சியில் இருக்கக்கூடிய இன்னொன்று சொன்னால் கலைஞரினுடைய ரத்தத்தின் ரத்தமாக இருக்கக்கூடிய கனிமொழி அம்மாவுக்கே இவ்வளோ நாட்களைச்சு ஒத்தருமோ உங்களால் ஒதுக்க முடியுது இத்தனை நீங்கள் ஒதுக்காமல் இருக்கீங்கன்னா அப்போ அந்தளவுக்கு புத்திரா பாசம் அதனால் இத்தனை அணிகள் இருக்குல்ல ஒரு அணியில் நான் நினைக்கிறேன் தலைவர் விஜய் அவர்கள் வந்து டிஎம்கே வந்துட்டு அதிகமா குற்றஞ்சாட்ட சொல்றாரு ஆனால் அது பாஜகன்னு வரப்போ வந்துட்டு கம்மியாக தான் தாக்குறாங்க அப்படின்னு மற்ற கட்சிகள் சார்பாக எல்லாருமே குற்றம் சாட்டை வைக்கிறாங்க அது எப்படி சார் நீங்க பாக்குறீங்க உலக வரலாற்றிலேயே பிஜேபி கொள்கை எதிரின்னு சொல்லி ஆரம்பிக்கப்பட்ட ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் டே ஒன்ல நாங்கள் கட்சி தொடங்குறதுக்கு அப்ளை பண்ண உடனே சிஏவை கண்டித்து மிக கடுமையான கண்டன அறிக்கை வெளியிட்டவர் தலைவர் மற்றவங்களாம் கட்சிக்கு அங்கீகாரம் வந்துருமேன்னு காத்திருக்கும் போது அந்த கவலை எல்லாம் எங்களுக்கு இல்லை ஏன்னா கட்சி தொடங்கி டீலிமிட்டேஷன் அப்போ நாங்கள் பாஜக எதிர்க்கலை கட்சி தொடங்காதப்பவே அப்பவே பாஜக எதிர்த்தவங்க நாங்கள் எத்தனையோ நடிகர்கள் சில்லறையை சதற விட்டீங்க ஆஹா இந்தியாவுக்கு இன்னொரு சுதந்திரம் கிடச்சிருச்சுன்னு நோக்கம் சரியாக இருந்தாலும் தாக்கம் தப்பாக இருக்குங்க இது தப்புங்கன்னு சொல்லக்கூடிய துணிச்சல் மிக்க தலைவர் எங்களுடைய தலைவர் அதனால தான் துப்பரிவாளன் நெச்சராஜா அவர்கள் இவர் ஜோசப் விஜயின்னு கண்டுபிடிச்சி வெளில வச்சார் நீ என்னையா சொல்கிறது நான் ஜோசஃப் வச்சால் தான் லெட்டர் சைன் போட்டு வெளில போட்ட நம்ம தலைவர் பிஜேபி எதிர்ப்பு என்பது எங்களுடைய டிஎன்ஏ வெளியே இருக்கிறது ஆனால் யார் திமுக அரசு விமர்சனம் சொன்னாலும் அவங்கள பிஜேபி பீட்டிம்பாங்க இப்போ நீங்கள் எதாவது கிரிட்டிசிசம் பண்ணால் கூட இவர் யார் தெரியுமா இவர் இந்த சங்கி அதில் கலர் போட ஆரம்பிச்சிட்டாங்க நீல சங்கி பச்சை சங்கி பர்பிள் சங்கி இப்படி எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிற நீ தாண்டா ஒரிஜினலாக அக்மார்க் அன்னாரி சங்கின்னு தான் நம்ம சொல்லணும் நிறைய கேள்விகள் கேட்டோம் அதுக்கான தகுந்த பதில்கள் கொடுத்துருக்கீங்க அதுக்காக நன்றி சார் நன்றி en